வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
இரா.சச்சிதானந்தம் பணி ஓய்வு பாராட்டு விழா முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டு பாராட்டினார்கள். திருவொற்றியூர் மேற்கு பகுதி அதிமுக பொருளாளராக பதவி வகித்து வரும் இரா.சச்சிதானந்தம் வடசென்னை அனல் மின் நிலையம் அலகு 2ல் கணக்கு மேற்பார்வையாளராக 29 வருடங்களாக பணிபுரிந்து இன்று 30/6/2024 பணியிலிருந்து ஓய்வு பெறுகின்றார். இதனை முன்னிட்டு அவருக்கு சிறப்பு பாராட்டு விழா எண்ணூர் காமராஜர் நகரில் அமைந்துள்ள எண்ணூர் வியாபாரிகள் சங்க திருமண மண்டபத்தில் நேற்று 29/6/2024 மாலை நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் முன்னாள் அமைச்சர் டி. ஜெயக்குமார், அண்ணா தொழிற்சங்க பேரவைச் செயலாளர் ஆர். கமலக்கண்ணன், மாவட்ட செயலாளர் மாதவரம் வி. மூர்த்தி, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் திருவொற்றியூர் மேற்கு பகுதி செயலாளருமான டாக்டர் கே. குப்பன், மாவட்ட அவைத்தலைவர் பி. ராஜேந்திரன், திருவொற்றியூர் கிழக்கு பகுதி செயலாளர் அஜாக்ஸ் எஸ். பரமசிவம், அம்மா பேரவை செயலாளர் ஜி. ரவிக்குமார், அதிமுக வழக்கறிஞர் பிரிவு இணைச் செயலாளர் ஆர். எம். பாபு முருகவேல், மாமன்ற உறுப்பினர் டாக்டர் கே. கார்த்திக், எஸ்.பி. அரவிந்தன் மற்றும் இ. வேலாயுதம், MD. Sekar, N. Joseph, Ernavur S. Saravanan, M. K. Kannan உள்ளிட்ட அதிமுக பிரமுகர்களுடன் அதிமுகவினர்களும் வடசென்னை அனல் மின் நிலைய தொழிலாளர் நண்பர்கள், குடும்ப உற்றார் உறவினர்கள் ஏராளமானவர்கள் கலந்து கொண்டு இரா. சச்சிதானந்தத்திற்கு மாலை மற்றும் சால்வை அணிவித்து பாராட்டுக்களை தெரிவித்தார்கள்.